பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பஷாவோட வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு திண்டுக்கல் Antony சார் இருக்காரு. இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி இன்னைக்கு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நாம் பேசுகிற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவும் வந்துட்டு உங்களை வந்து சேரும். ஸோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இந்த கண்ணில் வந்துட்டு நிறைய problems வந்து இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அது எந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருக்குது அது கண்ணில், கண்ணை பொறுத்த வரைக்கும்? அதே மாதிரி அந்த problems வந்து இப்போ வந்து வயசானவங்களுக்கும் ஓகே, ஸோ அவங்களுக்கு ஏஜ் ஆகிடுச்சி, டயபெட்டிக்னால வந்துட்டு அவங்களுக்கு கண் கண் பார்வை குறைவு, ஸோ பல problems வருது. இப்போல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கே வந்துட்டு அந்த மாதிரி problems கண் சார்ந்த பிரச்சனைகளாக வருது சார். அதுக்கு என்ன காரணம் சார், தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக சார். நம்முடைய சித்தர் வந்து சித்தர்கள் வந்து கண்ணில் வந்து தொண்ணூத்தாறு நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஓகே.
இப்போ ரெக்டினா அப்ப கண்ணில் வந்து ரத்தம் வந்துட்டு வடிகிறது, அது கண்ணில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரத்த நரம்புகள் ஏற்படக்கூடிய வெடிப்பு,
ம் ம்
அது டென்ஷன், பிபி. அங்கே எப்படி நம்ம மித்த பிபி எப்படி உடலில் பொதுவாகவே இருக்குதோ ஆகி அது வந்துட்டு உங்களுக்கு வந்து பக்கவாதமாக வருது.
ஓகே. ம் ம்
பிபி ரைஸ் ஆகி போகும்போது சிலருக்கு வந்து மூளையில் ரத்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டு அது மாதிரி போகிறது.
ஓகே. ம்
இது மாதிரி கண்ணில் வந்து சிலருக்கு வந்து பிபி ரைஸ் ஆகி கண்ணுடைய நரம்புகள் வந்து
ம்
வெடித்து ரத்த கசிவு ஏற்படுது.
ம் ம்
அதே போல் வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை, அதுக்கப்புறம் வந்துட்டு கண் வந்துட்டு மங்கலாக அப்படியே தெரியுது, அப்புறம் டபுள் டபுளாக தெரியுது.
ம் ம் ம்
அதே போல் வந்துட்டு மாலை கண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் நேர் பார்வை தெரியாது, சிலருக்கு சைடு பார்வை தெரியாது.
ம் ம் ம்
இப்போ கண்ணில் வந்துட்டு வலிக்கிறது, கண்ணில் இருந்து நீர் வடிகிறது, கண்ணில் குத்துற மாதிரி இருக்கிறது, கண்ணில் அரிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கண் நோய்கள் வந்து தொண்ணூத்தாறு நோய்கள் இருக்குது.
ம் ம்
இந்த நோய்களுக்கு அடிப்படையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்.
ம்
இப்போ கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு நிறைய பேத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்கூலுக்கு போகிறவங்க வந்து காலை நேரத்தில் சாப்பிடாம போயிடுறாங்க.
ம் ம்
தொடர்ந்து சாப்பிடாம போகும்போது கல்லீரல் பாதிப்பு வந்துட்டு கட்டாயமாக வரும்.
ம்
அதே போல் சில ஆட்கள், பெரிய ஆட்கள் வந்து இப்போ ஆல்கஹால் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி வந்துட்டு சாப்பிடாம இருந்தாலும் வந்துட்டு வருது. அதே போல் அதிகமாக வந்துட்டு ஆல்கஹால் பயன்படுத்தினாலும் வருது.
அதன் பிறகு வந்து ரசாயன உணவுகள் எடுத்துக்கும் போது தொடர்ந்து அந்த கடையில் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி வெளியில் போய் சாப்பிடக்கூடிய உணவுகள் அது வந்து பாதிப்பு வந்துட்டு உண்டாக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் பாரம்பரிய எண்ணெய்க்கு மாற்றாக பல பெயர்கள் அழைக்கப்படக்கூடிய வந்து எண்ணெய்ன்னு சொல்லி பயன்படுத்துறது.
ம் ம்
இந்த மாதிரி காரணங்கள்னால வந்து கல்லீரல் பாதிப்புக்கு உள்ளாகுது. அப்போ கல்லீரல் வந்து பாதிப்புக்குள்ளானாலே வந்துட்டு உங்களுக்கு மண்ணீரலும் பாதிப்புக்கு உள்ளாகும்.
ம்
அதன் பிறகு நுரையீரல் பாதிப்புக்கு உள்ளாகும்.
ம்
இந்த ஈரல் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அது வந்து இந்த மூன்றுலையும் வந்து பா ஏற்படக்கூடிய பாதிப்பு.
ம்
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புல பாதிப்பு.
ம்
கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புல பாதிப்பு உண்டாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுவும் வந்து கண்ணை வந்து பாதிக்கும். கண்ணில் காயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர பாக்கி வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே முதன்மையானது கல்லீரல் பாதிப்பு. அந்த கல்லீரல் பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கண் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு உண்டாகும்.
ம் ம்
அதே போல் ரத்தம் குறைஞ்சாலும் வந்து பார்வைக்கு குறைபாடு வரும்.
பார்வை. ம்
அதே போல் வந்து ரத்தத்தில் உள்ள அணுக்கள் சரி விகிதாச்சாரத்தில் இல்லாட்டினாலும் பாதிப்பு வரும்.
ம்
அப்புறம் ரத்தம் கெட்டு போயிட்டாலும் பாதிப்புகள் வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ கண்ணில் இருக்கக்கூடிய நரம்புகளில் பாதிப்பு, அதில் ஏற்படக்கூடிய வெடிப்பு அல்லது அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்பு, இதுதான் வந்து கண்ணில் வரக்கூடிய தொண்ணூத்தாறு நோய்களுக்குமான ஒரு காரணமாக வந்து இருக்குது.
ம்
இப்போ கண்ணில் ஏற்படக்கூடிய காயத்தை தவிர மற்ற எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து முதன்மையாக இருப்பது வந்து கல்லீரல் பாதிப்பு தான்.
ம்
அப்போ உரிய நேரத்துக்கு சாப்பிட்டு, உரிய நேரத்துக்கு தூங்கி, உரிய நேரத்துக்கு எந்திரிச்சு, கழிவுகளை வந்து உரிய நேரத்தில் வெளியேற்றி அந்த மாதிரி இருந்து, அதே வேளையில் வந்து ரத்த குறைவு இல்லாமல் பார்த்துக்கிட்டு சமச்சீர் உணவுகள் வந்து சாப்பிட்டுட்டு அப்படி வரும்போது அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராமல் வந்து காக்கப்படும்.
ம் ஓகே சார், அப்போ சப்போஸ் அந்த மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இப்போ நம்ம வந்து நம்முடைய மருத்துவ மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த உறுப்புகளை வந்து தூண்டி விடுறோம்.
ம்
அதே நேரத்தில் கண்ணு கண்ணினுடைய இந்த பார்க்கும் திறனை வந்து அதிகரித்து தரோம்.
ம் ம்
அது வந்து வழக்கமாக வந்து ஒரு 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 நாள்ல இருந்துட்டு வழக்கமாக வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் வந்துட்டு மருத்துவம் எடுத்துக்கும் போது மிகச்சிறப்பாகவே இருக்கும்.
ம் ம் ஓகே.
ஒரு சிலருக்கு மட்டும் பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு அது வந்து பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் கூட சிலருக்கு ஆகலாம்.
அவங்க பாதிப்புகளை பொறுத்து இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாதிப்பு வந்து கம்மியாக இருக்குது, இப்போ கிட்ட பார்வை தூர பார்வை இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாக்கும் அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள்லேயே பெரிய அளவில் மாற்றம் தெரியும்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு அதிகபட்சம் ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்கு வந்து மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம்.
ம். Okay sir. இப்போ அந்த கல்லீரல் மண்ணீரல் ப்ராப்ளத்தினால வந்துட்டு கண் சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னீங்க. அதை வந்து சரி பண்ணால் அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது சரியாகும்?
இப்போ வழக்கமாகவே நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பொன்னாங்கண்ணி வந்து அடிக்கடி வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்டுட்டு வரலாம், அது ஏதாவது ஒரு விதத்தில்.
ம். ஓகே. ம்.
அதே போல் வந்து கரிசலாங்கண்ணி அது வந்து சாப்பிட்டுட்டு வரலாம்.
ம்.
அதே போல் கீழாநெல்லி அப்படின்ற அந்த மூலிகையும் எடுத்து வேரோடு எடுத்து அதை வந்து அரைச்சி அந்த பசும் பா பசும் மாட்டிலேருந்து எடுக்கப்பட்ட அந்த பால்லேருந்து தயாரிக்கப்பட்ட மோர் அதை பயன்படுத்தியும் வந்துட்டு நாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாக்க அந்த கல்லீரலை வந்து வழக்கமாக பலப்படுத்தும்.
ம். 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 ஓகே.
அதையும் தாண்டி பாதிப்புகள் அதிகமாக இப்போ வரும்போது அதுக்கு வந்து மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது, பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து முழுமையான ஒரு நிறைவுக்கு வரும், நல்லாயிருக்கும், பார்வை வந்து பிரகாசமாயிரும்.
ம். Okay sir. Okay sir. இப்போ அந்த கண் சார்ந்த தொண்ணூற்றி ஆறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னீங்க. அந்த தொண்ணூற்றி ஆறு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்துட்டு தீர்வு தரீங்களா?
கண்டிப்பாக தீர்வு தர முடியும்.
தர முடியும்.
ஆமாம் ஆமாம்,
ம். அந்த மாதிரி ஏதாவது தீர்வு கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
கொடுத்துருப்போம்ல.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சுத்தமாகவே பார்வை இல்லாமல் எல்லாம் இந்த இன்ஜெக்ஷன்லாம் கண்ணுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு லேசர் பண்ணிட்டு கூட நம்மக்கிட்ட வந்து வந்துருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே. ம். ஸோ லேசர் பண்ணவங்கள கூட நீங்கள் வந்துட்டு லேசர் பண்ணால் ப்ராப்ளம் வராது. சப்போஸ் அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சரி பண்ணுறீங்களா?
ஆ அதுக்கு வந்துட்டு தீர்வு வந்து கொடுக்கலாம். ஒரு சில உடம்பு டக்குன்னு எடுத்துக்கும், ஒரு சில உடம்பு வந்து கொஞ்சம் லேட்டாக எடுக்கும், கால அளவுகள் மாறுபடலாம்.
ம் ம். ஓகே
ஆனால் இருந்த நிலையிலிருந்து வந்து ஒரு மேம்பட்ட நிலையை வந்து கொடுக்க முடியும்.
okay okay super.
அந்த மாதிரி பண்ணிடலாம்.
Okay sir, அருமை, சூப்பர் சார். இந்த தொண்ணூற்றி ஆறு இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள், ஸோ தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொன்னீங்க, அது எல்லாத்துக்குமே வந்து அவங்க நம்மளால் தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ச சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அந்த கல்லீரல் ஆகட்டும் மண்ணீரல் ஆகட்டும், அது வந்து அது பலப்படுத்தினாதான் அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வராது அப்படின்னா அதுக்கு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.